வணக்கங்க.
வணக்கங்கண்ணா.
வெறும் கண்ணுக்குட்டியாக வாங்கி கட்டிகிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க, எல்லாம் சேல்ஸுக்கு விற்பனைக்கு போட்டிருக்காங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னாங்கண்ணா, இது மகாராஷ்டிரா கன்றுங்கண்ணா. இது ஒரு கன்று மட்டும் மகாராஷ்டிரா கன்று. நல்லா தீனி தண்ணி எல்லாம் வெயிலில் தான் வச்சு கட்டி போட்டால் வெயிலுக்கு தாங்குங்கண்ணா. பழைய வைக்கப்புல் கசடை கசடை எதை போட்டாலும் சாப்பிடும். அது மகாராஷ்டிரா கன்றுங்கண்ணா. இதெல்லாம் நம்ம ஜெர்சி கன்று, ஜெர்சியில் ரெட்டின் ஜெர்சிம்பாங்க, அந்த சிந்து மாடும்பாங்க. நாட்டு மாடாட்டம் பெருவெட்டில் வருங்கண்ணா. அந்த மாட்டு ரகங்கண்ணா. ஜெர்சியில் இது பெருவெட்டு ரகம், நல்லா குண்டா நல்லா காளையாட்டம் வரும் குண்டு உடம்புல. அது அந்த ரகம் கன்றுங்கண்ணா. இது ஜெர்சியில் சிகப்பு வெள்ளை கலரு, சில சிவாஜி எசப்புங்காங்க, அதெல்லாம் கிடையாது, ஜெர்சி டைப்பு தான். இது ஜெர்சி கன்றுங்கண்ணா. இது ஜெர்சி கன்றுங்கண்ணா.
எல்லாமே ஜெர்சி, ஒன்றே ஒன்று தான் மகாராஷ்டிரா கன்று.
ஒன்று மட்டும் ஹெச்எஃப்ங்கண்ணா, அது மகாராஷ்டிரா கன்று. இங்கே லோக்கல் கன்று இல்லைங்க. அது ஒன்று மட்டும் மகாராஷ்டிரா கன்றுங்க. ஏன்னா ஏபிசி இன்ஜெக்ஷனில் பிறக்கிற கன்றுங்க அதெல்லாம்.
ஓகே. என்ன கண்ணுக்குட்டி விலைங்களை கொஞ்சம் சொல்லிவிடுங்க.
அதாவதுங்கண்ணா, இதெல்லாம் ஒரே சைஸ் கன்று குட்டிங்கண்ணா. இதெல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு பூச்சி மாத்திரை கொடுக்கணுங்கண்ணா. இது 16 ரூபா சொல்கிறாங்கண்ணா. இதுவும் 16 சொல்கிறாங்கண்ணா. இதுவும் 16 சொல்கிறாங்கண்ணா. இந்த ஹெச்எஃப் மகாராஷ்டிரா கன்று மட்டும் 21,000 சொல்கிறாங்கண்ணா. பார்த்துங்க, ஹெச்எஃப் எப்படி தீனி திங்குது, வெயிலுக்கு எப்படி நிற்கிதுன்னு பாருங்க. நல்லா இதாக இருக்குங்கண்ணா. இது மட்டும் 21,000 சொல்கிறாங்கண்ணா. மீதி எல்லாமே 16 ரூபா ரேட்டில் சொல்கிறாங்கண்ணா. முன்ன பின்ன அனுசரித்து தரலாங்கண்ணா.
எல்லாம் 16 ரேஞ்சு, அனுசரித்து பேசிக்கலாம்.
அனுசரித்து கொடுக்கலாம்ண்ணா. பெருசாலாம் 5000 10,000 குறைக்க முடியாதுங்கண்ணா. ஒரு 1000 ரூபா 500 1000 முன்ன பின்ன கண்ணுக்கு குறைக்கலாங்கண்ணா. வண்டி நம்மக்கிட்டே இருக்குங்கன்னா வண்டி நம்ம பசங்க கொண்டு வந்து இறக்கி கொடுத்து டெலிவரி கொடுத்துருவாங்கண்ணா.
ஏன் எருமை கண்ணுக்குட்டி கூட வச்சுருக்கீங்க?
ஆமாங்க, இது முறா கண்ணுங்க, ஹரியானா பிரீடு. இது மாடு நல்லா ஹெவி சைஸில் ஒரு நல்ல டபுள் முதுகு வெயிட்டு. இப்போ மாடு வந்து தண்ணி ஊற்றி விட்ருக்கு, அதனால கொஞ்சம் ஈரத்தில் முடி ஒட்டிக்கிட்டு இருக்குது. இந்த பெருமுடியெல்லாம் கொஞ்சம் பருவ வாரமாக நல்லா உழுவுங்க. நல்ல சைஸு டபுள் முதுகுல நல்லா பெருவெட்டு எருமை கண்ணுங்க. இது இதோ ஒரு 7 மாதத்துக்கு கன்று தான்.
எத்தனை மாத கண்ணுங்க? 7 மாதத்துக்கு கன்று பிரம்மாண்டமாக இருக்குது.
கண்ணு பார்த்தீங்கன்னா மண்டை செம மண்டைங்க, நல்ல மண்டை, நல்ல கசட கசட எதை போட்டிங்களோ அது திங்கும்.
ஆமாம், இப்போ எதை பார்த்தாலும் தின்னுட்டு தான் இருக்குது.
கழிவடை தின்னுக்கிட்டே தான் இருக்கும். சொல்கிறாங்களா எருமையாட்ட தீனி திங்களா, அதாட்டம் இது தின்னுக்கிட்டே தான் இருக்கும். குப்பை கோழி எதை போட்டாலும் கட்டணும், வந்தது வந்து மேய்ஞ்சிக்கிட்டே தான் இருக்கும்.
இன்னும் நல்லா பெருசாக வரும் போலுங்க.
பயங்கர சைஸில் வருங்க. நல்லா இதுக்கு ஒரு பூச்சி மாத்திரை கொடுக்கணும். கொடுத்துட்டு நம்ம வச்சோம்னா நல்லா ஹெவி சைஸில் வரும். தலைச்ச நோட்டு ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துக்குள்ள மாடு செம சைஸ் வரும்.
இது விற்கிறதுக்கு தானுங்களா?
ஆமாம், விற்கிறதுக்கு தாங்க.
என்ன விலைங்க?
இது 22 ரூபா சொல்லுதுங்க.
22 ரூபா.
ஆமாம், முறா டைப்புங்க. நல்லா டபுள் முதுகில் ஹெவி சைஸ் வருங்க. ஹெவி சைஸாக வரும் கண். அந்த கால் ஊக்கம் அதெல்லாம் பாருங்க, நல்லா ஹெவி சைஸு. மேய்ச்சல் கருமையான கன்று. எங்கேனாலும் விட்டிங்கனாலும் மேயும். காடு தோட்டம் இருந்தால் உள்ளே கொட்டாமல் போய் இந்த மாடு இப்போ பாருங்க, அந்த சைடு இப்போ மாட்டுக்கு போட்ட கழிவடை அத்தனையும் இதுதான் தின்னுக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம எப்படி சொல்கிறது, கட்டுத்தரையில் வேஸ்டேஜ் ஆகிற பொருள் எல்லாம் இதுக்கு போட்டோம்னா போதும். அழகாக சார்.
ஸோ எல்லாம் மாடு பண்ண வச்சுருக்காங்க, ஒரு எருமை வச்சுருக்கிறது நல்லதுன்றீங்க.
கழிவடையெல்லாம் குப்பையில் போடுறதுக்கு பதிலாக நம்ம விட்டோம்னா அது பாட்டுக்கு வேணுங்கிறத சாப்பிட்டுக்குங்க.
கண்ணு நல்லா ஹெவி சைஸு, கால் ஊக்கத்தில் நல்லா சுரட்டையில் வருங்க. கண்ணு இது நல்லா இப்போ தான் ஓசில் தண்ணி அடிச்சு தண்ணி மேலே போட்டதுனால அப்படி இருக்குங்க.
சரிங்க, உங்கள் நம்பர் கொடுத்துறோம், காண்டாக்ட் பண்ணுறோம், உங்களுக்கு பண்ணுவாங்க.
வெறும் தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள். இது 22,000 சொல்லுது, வேணால் அனுசரித்து பண்ணித்தரலாம். ரொம்ப விலை குறைக்க முடியாதுங்க, ஒரு 500 1000 தான் பண்ண முடியும். தேவைப்படுறவங்க மட்டும் ஏர்மை வேணுங்கிறவங்க ஃபோன் பண்ணுங்கள்.
சரிங்க, நன்றிங்க.
நன்றிங்க.